வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து சில பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நாகசதுர்த்தி விரதம். என்னங்க இது, கேள்விப்பட்ட மாதிரி இல்லையா? சரி, அதோட விளக்கத்தை பார்க்கலாம். இந்த நாகசதுர்த்தி விரதமும் தீபாவளி பண்டிகையும் ஒன்றுதான் என சில நூல்களும், இல்லை இல்லை ஜாதகத்தில் நாகதோஷம் இருந்தால் அதற்கு பரிகாரமாக இருக்க வேண்டிய விரதம் நாக சதுர்த்தி விரதம் என சில வடமொழி நூல்களும் கூறும் கருத்துகள். சரி, ஆடி மாதம் திருதியை திதியில் வரும் நாகசதுர்த்தி தான் நாகதோஷம் விலக இருக்கும் நாகசதுர்த்தி விரதமாகும். அதாவது ஆடி மாதத்தில் வர அந்த திதியில், திருதியை திருதியில் மட்டும்தான் ஜாதகத்தில் நாகதோஷம் இருக்கிறவங்க அதை நிவர்த்தியாகுவதற்காக கடைபிடிக்க வேண்டிய நாகசதுர்த்தி விரதம்னு சொல்கிறாங்க. ஐப்பசி மாதம் தீபாவளி பண்டிகையை ஒட்டி வரும் நாகசதுர்த்தி விரதம் வேற என்ன சொல்லி விளக்கம் சொல்கிறாங்க. ஆடி மாதம் ஒரு நாகசதுர்த்தி அன்று குடும்பத்தில் உள்ள அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு விரதம்னு சொல்கிறாங்க. அதிகாலை எல்லோரும் குளித்து பூஜைகளை அனுஷ்டானங்களை முடித்து மாரியம்மன் கோயிலுக்கு குடும்பத்தோடு செல்ல வேண்டும். பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றி கற்பூர ஆராதனை செய்ய வேண்டும். இதனால் நாகதோஷங்கள் விலகுகின்றன ஜாதக அலங்காரம்ங்கிற நூலில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால் நாகதோஷம் குறித்து இரண்டு கருத்துக்கள் இருந்தாலும் நம்ம எடுத்துக்க வேண்டியது ஜாதகத்தில் உள்ள நாகதோஷம் விலகுவதற்கு என்ன செய்ய வேண்டும், அது குறிப்பாக ஜாதக அலங்காரங்கிற நூலில் கொடுத்துருக்கிற கருத்தை எடுத்து இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். வாழ்க வளமுடன்.